ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. இன்றைக்கி என்ன விலாகுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு டியூஸ்டே மார்னிங்லேருந்து டே ஸ்டார்ட் ஆகி நைட்டு வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு விலாகை கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு காந்தாரா மூவிக்கு வந்து போயிருந்தோம். அதோட ஃபுல் ரிவ்யூ வந்து நான் கொடுத்துருக்கேன். எனக்கு நான் ஃபீல் பண்ண விஷயத்த உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க கண்டிப்பாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதால நான் 1 to 2 ஓரையில் வெற்றிலை தீபம் போடுறது என்னோட பழக்கங்க. நான் என்றைக்கு வந்து முருகரை கும்பிட ஆரம்பித்தேனோ அன்னிலேருந்தே நான் வந்து இந்த செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து 9 வாரம் போட்டால் போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் வாழ்நாள் முழுவதும் அவருக்காக வெற்றிலை தீபம் போடுறது நான் வழக்கமாக வச்சுருக்கேன். எனக்கு வந்து அவர் நிறைய பண்ணிகிட்டே தான் இருக்கார். தொடர்ந்து எனக்கு நிறைய பண்ணிகிட்ருக்கார். அதனால் அவருக்கும் திருப்பி நான் நிறைய பண்ணிகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடத்துவாருன்றத ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு வந்து எனக்கு பூஜைன்றது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வேறு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பூஜை ரூமை வந்து ரொம்ப அமைதியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் எனக்கு இருக்கிறது அந்த பூஜை ரூம் தான். அதில் வேலை செய்யணும் அப்படின்னா நான் க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் கழுவி வந்து வெத்தலை தீபம்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் கண்டிப்பாக தவறவே விட மாட்டேன் இந்த பூஜை பண்ணுறதை மட்டும். உடம்பு சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் தவிர்க்கிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடிக்கு எந்த டைமாக இருந்தாலுமே நான் வந்து இதை விடவே மாட்டேங்க. என்னோடய பழக்கம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த சஷ்டி 48 நாள் விரதமும் இருந்துட்டு தான் இருக்கிறேன். வீட்டில் இருக்கிறவங்க வந்து நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. சாமி கும்பிடுற வரைக்கும் மதியம் வரைக்கும் வந்து ஃபாஸ்டிங்கில் இருந்துட்டு மதியத்துக்கு அப்புறம் தான் வந்து சாப்பிட்றேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களும் நான் டிஸ்டர்ப் பண்ணல. நான் எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் நான் விரதம் இருக்கிறேன். ஹஸ்பண்டும் வந்து பசங்க வந்து வெளியில் வாங்கி சாப்பிட்டுப்பாங்க. ஏன்னா வீட்டில் செய்ய முடியாது. வீட்டில் செய்யணுன்னா நம்ம டேஸ்ட்டு பார்க்கணும். அதனால் வீட்டில் செய்ய முடியாதுன்றதால எங்கேயாவது வெளியே போனாங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. அதே மாதிரி கந்த சஷ்டி விரதம் 48 நாள் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி 21 நாள் இருக்கிறவங்க டியூஸ்டேலேருந்து இருக்க ஆரம்பிக்கலாம். 21 நாள் இல்லை 21 நாள் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க 7 நாளும் இருக்கலாம். 7 நாள் எண்ணிலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22லேருந்து 27 வரைக்கும் இந்த 6 நாள் வந்து விரதம் இருக்கலாம். இல்லை 6 நாளும் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் விரதமும் இருக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் அன்னைக்கு முழுவதும் வந்து விரதம் இருந்து உங்களோட என்ன நீங்கள் கேட்டு விரும்பி கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து முருகர் செஞ்சு கொடுப்பாங்க. முக்கியமாக இந்த கந்த சஷ்டி வந்து குழந்தை பாக்கியம்காக தான் வந்து நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. நாங்கள் தொடர்ந்து வந்து இருந்ததால் எனக்கு வந்து இது பழக்கமாயிருச்சு.
இந்த கந்த சஷ்டி வந்து நான் 3 வருஷமாக தொடர்ந்து இருந்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு 7 நாள் தான் இருந்தேன் 2 வருஷமாக. இப்போ தான் 48 நாள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 48 நாள் வந்து இருந்துகிட்ருக்கேன். ரொம்ப காலையிலே எழுந்து வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி நம்ம அந்த காலையிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம் பாருங்கள். ரொம்ப மனசுக்கு அமைதியாகவும் வந்து ஏதோ ஒன்று நம்மளுக்கு நல்லதே நடக்க போகுதுன்ற ஒரு பாசிட்டிவ் வைபோடையும் நம்மளுக்கு வந்து டே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனாலே வந்து காலையிலே வந்து சாமி கும்பிட்டுருவேன், சாயந்தரமும் சாமி கும்பிடுவேன். இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க நான்வெஜ் தவிர்த்துட்டு நீங்கள் சாமி எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து பட்டினி கிடந்து தான் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களால் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன விரதம் இருக்க முடியுமோ இருங்க. இல்லை சாப்பிட முடியும்னா கூட நீங்கள் எப்படி உங்களுக்கு விருப்பமோ அப்படி சாப்பிடுங்க. இப்படி கஷ்டப்பட்டு தான் வந்து சாமி கும்பிடணும் விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம கடவுள் சொல்லலை. நீங்கள் உங்களை விருப்பத்துக்கு நீங்கள் இருந்துக்கோங்க. ஆனால் வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப முக்கியங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு தான் வந்து கிளம்பணும். நாங்கள் எல்லாருமே வீட்டிலேருந்தே கிளம்பிட்டோம். பெரிய பையனுக்கு 3:30க்கு வந்து ஸ்கூல் முடியும். 3 o'clockே வந்து பேரண்ட்ஸ் பிக்கப்பு. அதனால் அவனையும் தம்பியும் கூட்டிகிட்டு நாங்கள் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். கார்லேயே சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் டேரெக்டாக வந்து தேட்டர் உள்ளே போயாச்சு. இது என்ன தேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை வரதராஜா தேட்டர் தான். இங்கே தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட், அஸ்தினாபுரம் அந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு இந்த தேட்டரை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து 3 ருபீஸ் 5 ருபீஸ்லேருந்தே வந்து இந்த தேட்டர் ரொம்ப குட்டியான சின்ன தேட்டராக இருந்தது. இப்போ வந்து சூப்பராக ஆம்பியன்ஸ் எல்லாத்தையுமே சூப்பராக மாற்றிட்டாங்க. மிடில் கிளாஸ்க்கு ரொம்ப ரொம்ப அஃபர்டபுளான ஸ்நாக்ஸு, இந்த பே எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இங்கே வந்து எவ்வளோ டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் தான். அதே மாதிரி பார்க்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வீலருக்கு 20 ருபீஸும் 4 வீலருக்கு வந்து 40 ருபீஸும் வந்து பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி கார் பார்க்கிங் எல்லாமே சூப்பராக அவைலபிளாக இருக்கும். வெளியே விடுற மாதிரி வெளியில் வாங்குகிற ஃபுட்டு வந்து உள்ளே கொண்டு போகக்கூடாதுங்க. ரொம்ப நாள் ஆச்சு குழந்தைங்கள கூப்பிட்டு போய் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. போனதுமே வந்து ஸ்நாக்ஸ் வந்து வேணும்னு கேட்டாங்க. அதனால் வந்து கப் கேக் மட்டும் வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் டைமில் வந்து இன்டர்வெல்லில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோங்க. என்ன படம் அப்படின்னா காந்தாரா மூவிக்கு தாங்க போயிருந்தோம். ஸ்நாக்ஸ் நாங்கள் போனது கப் கேக் தான் வாங்கினோம். நல்லா இருந்தது. ஸ்ட்ராபெரி கப் கேக் நல்லா இருந்தது. காந்தாரா மூவியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு நல்ல படம். அதையும் தாண்டி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு படைப்புனே சொல்லலாம். இதில் வந்து வரலாற்று படம்னு சொல்லலாம், டிவோஷனல் படம்னு சொல்லலாம், க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு நிறைய வந்து சலிக்கவே இல்லைங்க. ஃபுல் படமே வந்து சலிக்காமல் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஃபுல்லாகவே. ராஜ தந்திரத்தை பற்றி ரொம்ப அருமையாகவும் தெளிவாகவும் புரியிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க படத்தில். அதை முடிச்சுட்டு நைட்டு பார்த்திங்கன்னா ஃபருசி ரெஸ்டாரண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்போடு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஸ்மைலி போட்டு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு தனியாக ஒரு பிளேட்டில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்டும் குழந்தைங்களும் வந்து சிக்கன் வாங்கினாங்க, ஃபிஷ் வாங்கினாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புலாவை மட்டும் வாங்கி சாப்பிட்டேங்க. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அதுவும் இந்த சின்ன சேர் வந்து கொடுத்துருந்தாங்க. கம்ஃபர்டபுளாக வந்து என் சின்ன பையன் உட்காந்து சாப்பிட்டாங்க. இது வந்து ஃபிஷ்ஷு. இது எதுக்கு ட்ரீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சு. அதனால் வந்து எனக்கு கண்டிப்பாக ட்ரீட்டு வச்சே ஆகணும்னு என்னோடய பெரிய பையன் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டான். முன்னாடியிலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கான், அம்மா மானிட்டேஷன் கிடச்சதும் எனக்கு வந்து ட்ரீட்டு நீங்கள் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரின்ட்டு நான் தாங்க வந்து ட்ரீட்டு வச்சேன். நம்ம சூப்பராக வந்து பசங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்தது. பரிமாறின விதம் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஹோட்டலில் ட்ரீட் பண்ண விதம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்து ஃபேமிலியோடு போய் சாப்பிட்லாம் கண்டிப்பாக. இந்த ஹோட்டலில் நல்லாவே வந்து பார்த்துக்கிட்டாங்க. அடுத்து வந்து ஃபைனல் டச்சாக வந்து நம்ம ஃபல்லூடா தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து வெறும் புலாவ் மட்டும் தான் சாப்பிட்ருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபல்லூடாவுக்கு போயாச்சு. குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நிறைய ஐஸ்கிரீம் கொடுக்கல, ஃப்ரூட்ஸ்லாம் இருந்துச்சு இல்லையா, அதுதான் வந்து குழந்தைங்களுக்காக கொடுத்துருந்தோம். நம்ம வீட்லேயே எனி டைம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி வெளியே போய் சாப்பிட்றது ரொம்ப வந்து நல்லாவே இருந்தது. அன்றைக்கி டே வந்து சூப்பர் ஹாப்பியாக இருந்ததுங்க. இதை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜாய்ஃபுல்லான மூமெண்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹைப்புன்னு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குங்க, உங்களால் உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சதுன்னா அதையும் வந்து நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை நான் சொல்லிக்கிறேன். Thank you so much. Next ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.